ஒவ்வொரு நோன்புக்கும் நாங்க நியத்து வைக்கணுமா அல்லது நோன்புடைய ஆரம்பத்தில் நியத்து வச்சா போதுமா? ஒவ்வொரு நாளும் நியத்து வைக்க வேண்டுமா அல்லது ரமதானுடைய ஆரம்பத்தில் வச்சா முப்பதுக்கும் போதுமா என்ற விஷயத்துல இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கருத்து தான் ஒவ்வொரு நோன்புக்கும் நியத்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆரம்பத்தில் மாத்திரம் வைத்தால் போதும். ஆனால் இந்த கருத்து ஏனைய உலமாக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. காரணம் என்னன்னு சொன்னா, நோன்பு என்பது முழுமையாக ஒரு ஒரு வணக்கம் கிடையாது, முப்பதும் சேர்ந்துதான் நோன்பு ரமதானுடைய மாதத்துடைய. ஒவ்வொரு நாளும் அவர் சஹர் செய்கிறார், இஃப்தார் செய்கிறார். ஒவ்வொரு நாளும் செய்யப்பட வேண்டிய இபாதா முஸ்தகில்லா என்ற காரணத்தினால் மற்ற மூன்று இமாம்களுடைய கருத்தும் அவர் ஒவ்வொரு நாளும் நியத்து வைக்கணும். இதை மிஸ் ஆகிடக்கூடாது. தபிஈத்த கவனத்தில் கொண்டுதான் எங்களோட மூதாதையர்கள் தராவிக்கு பின்னாலே சொல்லி கொடுத்துருக்கிறது. ஒரு பிரச்சனையும் இல்லை.